வணக்கம் மக்களே, Nida farm India சேனல்லேருந்து இன்றைய பதிவு பார்த்தீங்கன்னாங்க, இன்று வந்து நான் வந்து ஸ்ப்ரே பண்ணியிருந்தேன். மண்டே டியூஸ்டே விட்டுட்டு மறுபடியும் வந்து நான் ஸ்ப்ரே பண்ண போகிறேன். அதுக்கு என்ன ஸ்ப்ரே பண்ண போகிறேன்றதை நான் வந்து இப்போ உங்களுக்கு வீடியோடைய இறுதியில் வந்து நான் அட்டாச் பண்ணியிருக்கேன். அதை நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓரளவுக்கு ஐடியா கிடைச்சிரும், சரிங்களா? அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு மருந்தும் அல்லது நம்ம விவசாய முறையை நம்ம சொல்லும்போது நம்ம வந்து பார்த்திங்கன்னா சில விஷயங்கள் வந்து நம்ம கூர்ந்து கவனிக்கணும். அதை கவனித்தா மட்டும்தான் நம்மளால் அதில் சக்சீடு பண்ண முடியுன்றதை நான் இந்த வீடியோ மூலிமா தெளிவுபடுத்துகிறேன். அதுக்கான காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, எவ்வளோ தான் நம்ம வந்து தேரட்டிக்கலாக நம்ம படிச்சுட்டு இல்லை தேரட்டிக்கலாக நம்ம கேட்டுட்டோ பண்ணாலும், when we started to practical, அப்போ தான் வந்து நமக்கு ரியாலிட்டியாக நமக்கு புரிய வரும். இது வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்கும் பொருந்தும் இது. அதுக்கு உதாரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரு மருத்துவர் படிப்பு MBBS doctor ஆரம்பித்து ஒரு இன்ஜினியர் வரைக்கும் பார்த்திங்கன்னா கூட, ஒரு காமர்ஸ் படித்தவங்க, MBA படித்தவங்க, அது மாதிரி கம்ப்யூட்டர் சயின்ஸ் படித்தவங்க, இவங்க எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா அந்த படிப்பு வந்துங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நான் படிச்சுட்டேன் அதுக்கப்புறம் I am the best அப்படின்னு சொல்லி யாருமே கிடையாது. எல்லாத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ப்ரொஃபஷன் பீரியட் அப்படின்றது ஒன்று இருக்குது. ப்ராக்டிஸ் பண்ண வைப்பாங்க. அந்த ப்ராக்டிஸ் பண்ணும்போது ஒரு சீனியர் டாக்டர் கூட ஒரு ஜூனியர் டாக்டர் இருப்பாங்க. ஒரு பிளான்ட்லேயோ இல்லை ஒரு மேனுஃபேக்சரிங் டிபார்ட்மெண்ட்லேயோ இருக்கும்போது அவங்கள எடுத்த எடுப்புலேயே வந்து ஒரு பெரிய பதவியெல்லாம் கொடுத்துட போகிறது கிடையாது. அவங்களுடைய அனுபவம் என்ன அப்படின்னு பார்த்துட்டு தான் அதுக்கு அடுத்தது வந்து அவங்களோட ஒரு பதவி உயர்வோ அல்லது அவரை நம்பி வந்து மிகப்பெரிய ஒரு பொறுப்போ ஒப்படைப்பாங்க. அந்த மாதிரி தான் ஒரு விவசாயம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்ம முன்னோர்கள் ஆரம்பித்த அந்த விவசாயத்தை அந்த நம்ம வந்து பரம்பரையாக நம்ம அப்படியே கடைப்பிடிச்சிட்டே வரும்போது எவ்வளோ நுணுக்கங்கள் இருக்குது. நம்ம இப்போ பண்ணுறதெல்லாம் ஒரு விவசாய முறையே கிடையாது. டெக்னாலஜியும் அறிவியலும் இல்லாத சமயங்கள்லேயே வந்து பார்த்திங்கன்னா கரும்புலேருந்து ஆரம்பித்து வாழை எல்லாமே ஏகப்பட்ட விவசாயம் பண்ணி எல்லாத்துலேயும் வந்து கை தேர்ந்தவங்க அவங்க. இப்போ இதெல்லாம் நம்ம சொல்லாமல் இந்த மருந்து வாங்கி மெஸ்ஸி வாங்கி அடி, கல்டர் வாங்கி அடி, ப்ரோனோஃபின் வாங்கி அடிங்க, இதெல்லாம் நம்ம சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாம். 10 கிராம் போட்டுங்க, 6 15 கிராம் போட்டுங்க, சரி போட்டு அடித்தாச்சு வந்துருமா? வராது. அது அடிக்கிற ஒரு முறை வேணும். அந்த அடிக்கிறது எப்போ வரும் வேணும். மழை வரும்போது என்ன பண்ணும், குளிர் வரும்போது என்ன பண்ணும், செடியை வந்து அளவுக்கு அதிகமாக மொக்கு புழு வந்துச்சுன்னா என்ன பண்ணணும், ஒரு செடியில் வந்து பூ வரலன்னா என்ன பண்ணணும், ஒரு செடி வெள்ளை கலரில் மஞ்சள் கலர் இருந்தால் அதுக்கு என்ன போடணும், எல்லாமே அளவு இருக்குது, எல்லாமே காலம் இருக்குது. இது வந்து நம்ம அனுபவத்தில் தான் வரும். இந்த அனுபவம் வந்து நம்ம செலவு பண்ணி அனுபவத்துக்கு பதிலாக அனுபவப்பட்டவங்களோட வாயிலேருந்து நம்ம கற்றுக்கிடும் போது தான் நமக்கு ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு மைலேஜ். நம்ம வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா சில விஷயங்கள் சொல்கிறோம் அப்படின்னா அந்த விஷயங்களுக்கு முன்னாடி சில தகவல் சொல்லிவிட்டு நம்ம அந்த வீடியோ சொல்கிறோம். அதுக்கு முக்கிய காரணம் அது எல்லாமே கேட்காம டைரெக்டாக மருந்து பேர் சொல்லுங்கள் நான் அடிச்சிடுறேன் அப்படின்ட்டு நம்ம நினச்சோமா அப்படின்னா அங்கே தான் நம்ம மிகப்பெரிய ஒரு சர்க்கிளில் நம்ம போகிறோம்னு அர்த்தம்.
நானும் அப்படி தான். இவங்க மருந்து சொன்னாங்க, அவங்க மருந்து சொன்னாங்க, இவர் சொல்லிட்டாரு, அவர் சொல்லிட்டாரு, அவர் அடித்து இது வந்துருச்சுன்னு சொல்லிட்டாரு. அப்பாப்பா நானும் வாங்கி அடித்து பார்த்துட்டு போதும் போதும் ஆகி போச்சு. மிகப்பெரிய ஒரு மிகப்பெரிய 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 எனக்கு வந்து நஷ்டம், லாஸு. நான் தோத்தேன் அப்படின்னா மல்லியில் நான் பண்ண தப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, இவங்க சொன்னாங்க, அவங்க சொன்னாங்க, மருந்து வாங்கி அடிச்சேனே தவிர அதை எப்படி அடிக்கணுங்கிறது எனக்கு தெரியாமல் போயிடுச்சு. வாரத்தில் நீங்கள் எப்பேற்பட்ட மருந்து நீங்கள் அடித்தா கூட வாரத்தில் 2 மருந்து நீங்கள் அடிக்கலைன்னா மல்லி விவசாயத்தில் ஜெயிக்கவே முடியாது. நான் அதை வந்து 100% கேரண்டியோட சொல்கிறேன் இந்த விஷயத்த. அப்போது இதெல்லாமே கேட்காமலே மருந்தோட ஃபோட்டோத்தை மட்டும் போடுங்க நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருந்தார். அவருக்கு தான் இந்த பதில் நான் சொல்கிறேன். அவர் வந்து விவசாயத்தை பற்றி தெரியுமா இல்லை தெரியாதான்றது எனக்கு தெரியல. முதல்ல வந்து நம்ம விவசாயத்தை மல்லியில் வைக்கும்போது அதை மல்லியில் நமக்கு எப்படி வருமானம் வரணும் அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்கணுமே தவிர, அதுக்கு உண்டான ஒரு நேரத்தை நம்ம செலவிடணும், அதுக்கு தகுந்த ஒரு வீடியோவை பார்த்து நம்ம கற்றுக்கிடணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் வரும்போது முழுசாக கற்றுக்குங்க. அரைகுறையாக பார்த்து அரைகுறையாக கேட்டு அரைகுறையாக செஞ்சிங்கன்னா யாருக்கு நஷ்டன்றது நீங்களே புரிஞ்சுக்கிங்க. நஷ்டன்றது நமக்கு தான். ஆக இந்த வீடியோவில் நான் போடுற எல்லா பதிவும் சரி, இந்த வீடியோவில் போடுற எல்லா மருந்தும் சரி, நான் பர்சனலாக போட்டு அனுபவித்து நான் பார்த்து பண்ணது. மருந்து is not does not matter. நான் மறுபடியும் சொல்கிறேன், வாரத்தில் 2 மருந்து அடிங்க, துளிருக்கு தண்ணி மருந்து அடிங்க. நீங்கள் தொடர்ந்து மருந்து அடித்தா மட்டும்தான் பூவை கொண்டு வர முடியுமே தவிர வாரத்தில் ஒரு மருந்து அடித்து நீங்கள் எக்காலத்துலையும் பூ கொண்டு வரவே முடியாது. பை லக் பை சான்ஸில் வந்தால் வந்தது, இல்லைன்னா இல்லை. அதே மாதிரி ஸ்ப்ரேவை வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கிளாரிட்டி நான் கொடுக்கல போல இருக்கு, டவுட் வந்தது உங்களுக்கு. இந்த ஸ்ப்ரேயோட கன் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னாங்க, நம்ம யூஸ்வலாக இருக்கிற இந்த 16 லிட்ரு, நான் வச்சுருக்கிறது 16 லிட்டர் டேங்க்கு. இதிலே வந்து பார்த்திங்கன்னா 10 லிட்டர் டேங்க் இருக்குது. அந்த 10 லிட்டர், அதாவது அந்த மிஷின் வந்து ஆப்ரேட் பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா பேட்ரி சார்ஜஸ். அந்த டேங்க் வந்து பார்த்திங்கன்னா பேட்ரி ஆப்ரேட்டடு, ஓகேங்களா. இப்போ இந்த பேட்டரியில் ஒரு பட்டன் இருக்கும். அந்த பட்டனை ஆன் பண்ண அந்த மிஷின்லேயே இன்பில்ட்டாக பேட்ரி இருக்கும். நாங்கள் சார்ஜ் பண்ண வச்சுருவோம். சார்ஜ் ஏறினதுக்கப்புறமா அந்த ஆட்டோமேட்டிக் ஸ்ப்ரேவும் இருக்குது, மேனுவல் கன் பாயிண்ட் ஸ்ப்ரேவும் இருக்குது. இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோலாம் பார்த்தீங்கன்னா 3 பாயிண்ட்ஸ் இருக்கும். இந்த ஸ்ப்ரே யூஸ் பண்ணோம். இதனுடைய ஸ்ப்ரேவோடைய ஸ்பெஷாலிட்டி என்னன்னு கேட்டிங்கன்னா 1200 ருபீஸ் இந்த ஸ்ப்ரேயோட கன்று. இது வந்து கன்று மட்டும்தான், ஓகேங்களா. இதை சார்ஜ் பண்ணுறோம் நம்ம. இதை நம்ம சார்ஜ் பண்ணும்போது நம்ம வந்து ஒரு இது வரைக்கும் நம்ம அடித்ததில் வந்து 10 டேங்கு 15 டேங்க் அடிச்சிருக்கோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு இஷ்யூவும் கிடையாது, எங்களுக்கு பிரச்சனை இல்லை.
நல்லா ஒர்க் ஆகுது. அப்போது நம்ம மிஷினில் இருக்கிற மெடிசனு, அதாவது ஃபெர்டிலைசரு, நம்ம மிஷினில் இருக்கிற பேட்ரி மிஷின் ஆப்ரேட் பண்ணுறது, அந்த மருந்தை வந்து வெளியில் கொண்டு வருது. அந்த நம்ம அதை வெளியில் வரும், அந்த ஓஸ் மூலியமாக வெளியில் வரும், பாயிண்ட்டு இருக்கிற மூலியமாக மருந்து வந்து வெளியில் வந்துடும். இப்போ நம்ம இந்த ஸ்ப்ரே மிஷின் என்னன்னா, நம்ம சார்ஜ் பண்ணுறோம் இல்லைங்களா? சார்ஜ் பண்ணதுக்கப்புறமா அந்த ஸ்ப்ரே மிஷினுக்கு நம்ம ஒரு பட்டன் நம்ம அழுத்தும் போது, புஷ் பட்டன் அழுத்தும் போது, அந்த உள்ளே இருக்கிற ஃபேன் இருக்குது இல்லைங்களா, அந்த ஸ்ப்ரேயில் இருக்கிற ஃபேன் இருக்குது பாருங்கள், அந்த ஃபேன் வந்து சுற்ற ஆரம்பிக்கும். நம்ம பட்டன் போட்டோடனே அந்த ஃபேன் சுற்ற ஆரம்பிக்கும். சுற்ற ஆரம்பித்தோடனே ஈவன் அது பேரலாக என்ன வரும் அப்படின்னா, அந்த ஸ்ப்ரே மருந்து ஃபெர்டிலைசரும் வெளியில் வரும். அந்த ஃபேன் மூலயமா அந்த மருந்துங்கிறது வந்து பரவலாக போய் பரவும், பரவலாக பரவும், ப்ளஸ் ஃபோர்ஸாக போகும். நீங்கள் அந்த கடந்த வீடியோவில் நீங்கள் பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஃபோர்ஸாக போகும் அப்படிங்கிறது. இந்த மாதிரி போச்சுன்னா நமக்கு ஒரு பெரிய ப்ளஸ்ஸு, பூச்சி புழு எது இருந்தாலும் நமக்கு அடிபட்டு போகும், அல்லது அந்த பறந்து வேறு எங்கேயாவது ஓடி போகும். நமக்கு அது ஒரு பெரிய ஒரு ப்ளஸ்ஸு. அதனுடைய மிஷின், அதனோட ஸ்ப்ரே மிஷினோட ப்ரைஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா 1200 ருபீஸு. இதே பேரலாக நிறையா மிஷின்ஸ் எல்லாம் இருக்குது, நீங்கள் பாருங்கள். வேணும்னா உங்களுக்கு நான் தெளிவாக நான் அந்த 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 மிஷினோட என்ன பிராண்டுங்கிறது நான் உங்களுக்கு ஃபோட்டோவோட நான் அட்டாச் பண்ணுறேன் நெக்ஸ்ட் வீடியோவில். என்கிட்ட இப்போ இல்லைன்னு நினைக்கிறேன். Next video definitely I will be attach the photo clearly. இப்போ நம்ம போட்டிருக்கிற இந்த மருந்து எல்லாமே பார்த்திங்கன்னா ஃபிடா இருக்குது, சல்ஃபர் இருக்குது, கூட ரொனோஃபின் இருக்குது, கல்டர் இருக்குது, மார்க்கர் இருக்குது. இது மருந்தெல்லாம் நான் ஏற்கனவே பல முறை சொன்னது தான். பேந்தால், மார்க்கரு இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மிக மிக சிறப்பான கண்ட்ரோல் பண்ணுறக்கூடிய ஒரு மருந்துகள். அதேமாதிரி கல்டர் நான் மறுபடியும் சொன்னேன், வாரத்தில் ஒரு முறை இல்லை மாதத்தில் 2 முறை அப்படி பயன்படுத்துங்க, ரொம்பலாம் வேண்டாம். சல்ஃபர் யூஸ் பண்ணுங்கள் ரெகுலராக, not an issue. கூடவே வந்து பார்த்திங்கன்னா இது யூஸ் பண்ணலாம், ஜிப்ராலிக்கு வந்து கொஞ்சம் கம்மியாக யூஸ் பண்ணுங்கள். போரான் வந்து நம்ம அதிகமாக பயன்படுத்தலாம். ஏன்னா போரான் வந்து பார்த்திங்கன்னா நுண்ணூட்டச்சத்து வரும். ஜிப்ராலிக் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆசிட் டைப் அது. அதனால் வந்து நீங்கள் நம்ம அளவுக்கு அதிகமாக அதை நம்ம பயன்படுத்தக்கூடாது. வாரத்தில் ஒரு முறை பயன்படுத்த, 2 தடவை ஒரு 2 வாரத்துக்கு ஒரு முறை பயன்படுத்துங்க. இது எல்லாமே பூ அதிகமாக வர்றதுக்கு நமக்கு வந்து பார்த்திங்கன்னா is supportive, இது வெரி மச் சப்போர்ட்டிவ் இந்த மருந்தெல்லாம். இதெல்லாம் நீங்கள் வாங்கி நீங்கள் மருந்து அடிங்க. இது வந்து நீங்கள் ஒரு ஸ்ப்ரே அடிக்கிற, அதாவது பூச்சி மருந்து அடிக்கும்போது பார்த்தீங்கன்னா மார்க்கரு, பேந்தாலு, எஸ்கிராட்டு, ரொனோஃபின்னு, அப்புறம் சல்ஃபரு, அப்புறம் ஃபிடா, இதெல்லாம் நீங்கள் சேர்த்து பண்ணுங்கள். Not an issue. நீங்கள் வந்து ஒரு துளிருக்கு நீங்கள் அடிக்க போகிறீங்க அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணீங்க அப்படின்னா அந்த சமயங்களில் வந்து பார்த்தீங்கன்னா சல்ஃபர் மட்டும் கட் பண்ணுங்கள். சல்ஃபர் நீங்கள் வந்து பூச்சி மருந்தோடு சேர்த்து அடிக்கலாம். அதுக்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா நம்ம துளிருக்கு அடிக்கும்போது கூட நம்ம பயன்படுத்தலாம். துளிருக்கு அடிக்கும்போது சல்ஃபர் ஒரு 50 கிராமு, என்பிகே ஒரு 50 கிராமு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது நான் என்பிகே கொஞ்சம் கம்மியாக போட்டால் நல்லதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா என்பிகே வந்து பார்த்திங்கன்னா கொடி ஓட விட்ரும். ஏன்னா அதில் எல்லாமே பியூர் வந்து பார்த்திங்கன்னா நைட்ரஜன், பாஸ்பரஸ், பொட்டாஸ் இருக்குது. அதனால் அது கொஞ்சம் 20-30 போட்டால் கூட போதும். எங்கெல்லாம் உங்களுக்கு செடி வளர்ச்சி இல்லையோ அங்கே நீங்கள் என்பிகே 50 கிராம் சேருங்க. செடி வந்து நம்ம செடி மாதிரி நல்லா பெருசாக இருக்குது, அடித்தா கொடி ஓடிடும் அப்படின்னு நினைக்கிறவங்க கொஞ்சம் என்பிகே கொஞ்சம் குறைச்சிக்கலாம். கூட வந்து நீங்கள் ஜிப்ராலிக்கு போரானு ஒரு முறை அதை சேர்த்துக்குங்க. அதுக்கு அடுத்த தடவை வந்து பார்த்திங்கன்னா அது கூட வந்து இது சேர்த்துக்கலாம். நம்ம டபுள் ஒரு நல்ல கொஞ்சம் நல்ல ரிசல்ட் கொடுக்குது இப்போதைக்கு. அதை நீங்கள் கூட கொஞ்சம் சேர்த்துக்குங்க. என்பிகே, சல்ஃபரு, டபுள். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா NPK, sulphur, MC set, MC extra இப்போ ரீசெண்டாக வந்து நல்லா ஃப்ளவர்ஸ்க்கு வந்து சப்போர்ட்டிவாக இருக்குது. கொஞ்சம் விலை கூட இருக்குது, அதை நீங்கள் சேர்த்துக்கலாம், தவறு எதுவும் கிடையாது. இது மாதிரி நீங்கள் தொடர்ந்து இப்படி மாற்றி மாற்றி நீங்கள் வந்து சுழற்சி முறையில் வந்து மருந்து அடிங்க. வாரத்தில் 2 மருந்து. துளிருக்கு தனியாக அடிக்கிறதுனா துளிருக்கு தனியாக அடிங்க. இல்லை நீங்கள் சேர்த்து அடிக்கணும்னா கூட சேர்த்து அடிக்கலாம். பட் என்னுடைய அனுபவம் வந்து தனியாக அடித்தா நல்லா ரிசல்ட் தருது, சேர்த்து அடித்தா ரிசல்ட் கொஞ்சம் கம்மியாக. இதுதான் இந்த இதில் தான் இந்த ஸ்ப்ரே வரும். உள்ளே ஃபேன் இருக்குது பாருங்கள், இது இருக்குது பார்த்தீங்களா ஃபேனு. இந்த ஃபேன் சுழற்சி அடையும் போது அந்த மருந்தோட வேகம் வந்து கூட்டி கூட்டி நமக்கு வந்து ஸ்ப்ரே மருந்தெல்லாம் கொஞ்சம் நல்லா வேகமாக எல்லா செடியிலும் படுற மாதிரி இருக்குது. நான் போட்டிருக்கேன் பாருங்கள், ரெனோஃபினு, மார்க்கரு, அதுக்கப்புறம் மிஸ்ஸு, இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கல்டரு, இங்கே பக்கத்தில் ஃபீடாக இருக்குது பாருங்கள் பச்சை கலர் பாக்கெட்டு. எல்லா மருந்தும் சிறப்பான மருந்து. நீங்கள் அடித்து பாருங்கள், நிச்சயமாக உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். Thank you so much. வாழ்க வளமுடன். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் டு my சேனலுங்க. நன்றி.